சமூகம் டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். அந்த வகையில் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போர் அமைச்சரவையை வந்து கலைச்சிட்டாரு. அவர் போர் அமைச்சரவையை வந்து கலைச்சதால ஹிஸ்புல்லாவுக்கு இருக்கும் போர் பதற்றம் இன்னுமே அதிகரிக்கும் என இஸ்ரேலுடைய வெளியுறவு அமைச்சகத்தின் முன்னாள் இயக்குநராக இருந்தவரும் தென்னாப்பிரிக்காவிற்கான முன்னாள் இஸ்ரேலிய தூதருமான அலோன் லீல் வந்து தெரிவிச்சிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, அமெரிக்காவில் இருக்கிற இரண்டு முக்கியமான காங்கிரஸ் ஜனநாயக கட்சியினர் இஸ்ரேலுக்கு வந்து ஆயுத விற்பனைகளை வழங்குறதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியாகி இருக்குது. மறுபுறம் எங்களுக்கு தெரியும், பணைய கைதிகள் வந்து உயிரோட இருக்காங்களா இல்லையான்ற சந்தேகத்துல தான் எல்லாருமே இருக்காங்க. ஆனா டஜன் கணக்கான பணைய கைதிகள் வந்து இன்னுமே உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பெயர் குறிப்பிட விரும்பாத ஒரு இஸ்ரேலிய பேச்சுவார்த்தையாளர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அந்த பக்கமா இஸ்ரேலுடைய ராணுவம் ஒரு விஷயத்த சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, காசாவின் ரபா நகர்ல 60% பகுதியானது இஸ்ரேலிய ராணுவம், அதாவது எங்கட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவை பற்றி தான் இந்த காணொலியில வந்து நாங்க விரிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இஸ்ரேலுடைய பிரதம மந்திரியான பெஞ்சமின் நெதன்யாகு வந்து அவசரப்பட்டு போர் அமைச்சரவையை கலைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுடைய வெளியுறவு அமைச்சகத்தின் முன்னாள் இயக்குனரும் தென்னாப்பிரிக்காவிற்கான முன்னாள் இஸ்ரேலிய தூதருமான அலோன் லீவ் சர்வதேச ஊடகமாக இருக்கிற அல் ஜசீராவிடம் தெரிவிச்சிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இஸ்ரேலின் போர் அமைச்சரை வந்து கலைச்சதானது காசாவிலையும் லெபனான்லையும் ஆக்கிரமிப்பு வந்து அதிகரிக்கக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது என்று அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்காரு. இதற்கிடையில அமெரிக்க காங்கிரஸ்ல இருக்கிற இரண்டு முக்கியமான ஜனநாயக கட்சியினர் இஸ்ரேலுக்கு 55 15 போர் விமானங்களை உள்ளடக்கிய ஒரு பெரிய ஆயுத விற்பனைக்கு ஆதரவு அளிக்கிறதுக்கு வந்து அவங்க ஒப்புக்கொண்டிருக்காங்க என்று பெயரிடப்படாத மூன்று அதிகாரிகளை மேற்கோள் காட்டி வாஷிங்டன் போஸ்ட் வந்து தெரிவிச்சிருக்கு. இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய ஆயுத விற்பனையை வந்து தடுத்திருக்கிற அமெரிக்கா காங்கிரஸில் உள்ள இரண்டு ஜனநாயக கட்சியினர் பைடன் நிர்வாகத்தின் கடுமையான அழுத்தத்தின் கீழ் தான் இந்த ஒப்பந்தத்தை வந்து ஆதரிக்க ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்படுது. அவங்க கொடுக்குற இந்த ஆயுத விற்பனையில வந்து 18 மில்லியனுக்கும் அதிகமா மதிப்பு இருக்கிற 50 F-15 போர் விமானங்களும் அதுக்குள்ள அடங்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்படுது. ஹவுஸ் வெளியுறவு குழுவின் உயர்மட்ட ஜனநாயக கட்சியின் மீக்ஸ் காசாவில் போர் விமானங்கள் மற்றும் வெடிமருந்துகளை இஸ்ரேல் எவ்வாறு பயன்படுத்தும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவாதம் கிடைக்கும் வரை பொதிய நிறுத்தி வைப்பதற்கு முன்னர் உறுதியளித்திருந்தார். அப்புறமா நிர்வாகத்துடனான எங்களுடைய தொடர்ச்சியான ஆலோசனைகள் மூலம் தலைவர் கார்டின் சிக்கல்கள் அல்லது கவலைகள் தீர்க்கப்பட்டுட்டு அதனால தான் இந்த வழக்கை முன்னோக்கி நகர்த்த அனுமதிப்பது பொருத்தமானது என்று அவர் உணர்ந்திருக்காரு. உணர்ந்த அப்புறமா தான் மேலும் இவ்நடவடிக்கைக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காரு என்று செனட் வெளியுறவு குழுவின் தகவல் தொடர்பாளர் இயக்குனர் எரிக் காரிஸ் கூறியிருக்காரு. மேலும் வெள்ளை மாளிகையுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாகவும் மனிதாபிமான முயற்சிகளை மற்றும் பொதுமக்கள் உயிரிழப்புகள் தொடர்பாக இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு அவர்கள் வலியுறுத்தியதாகவும் மீக்ஸ் கூறியிருக்காரு. இந்த நிலையில காசாவில கமாசால பிடிக்கப்பட்ட டஜன் கணக்கான பணைய கைதிகள் நிச்சயமாக அவங்க உயிரோட தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியும், கைதிகள் அனைவரும் ஒப்பந்தத்தில் விடுவிக்கப்படும் வரை போரை நிறுத்துவதை இஸ்ரேல் ஏற்க முடியாது என்றும் ஒரு மூத்த இஸ்ரேலிய பேச்சுவார்த்தையாளர் AFP செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்திருக்காரு. காசாவில டசின் கணக்கான பணைய கைதிகள் உறுதியாக உயிருடன் இருப்பார்கள் என்று அந்த அதிகாரி இந்த விவகாரம் தொடர்பில் பகிரங்கமாக பேச அவருக்கு அதிகாரம் இல்லை என்பதால் பெயர் தெரியாத நிலையில் இந்த தகவலை வழங்கியுள்ளார். மேலும் அவர் என்ன தெரிவிக்கிறார் அப்படின்னு சொன்னா, நாங்கள் பணைய கைதிகளை நீண்ட நேரம் காசாவில் ஹமாஸ் பிடியில் விட்டுவிட முடியாது, நாம் தாமதப்படுத்தினால் அவர்கள் இறந்து விடுவார்கள் என்றும் அவர் கூறியிருக்காரு. ஹமாசுடனான மோதல ஒரு பணைய கைதிகள் ஒப்பந்தத்திற்கு முன் இஸ்ரேல் முடிவுக்கு கொண்டு வர முடியாது என்றும் அந்த அதிகாரி மேலும் கூறுறாரு. ஏன் அப்படின்னு சொன்னால், ஹமாஸ் போராளி குழுக்கள் தங்கள் உறுதியை மீறலாம், மேலும் 10 ஆண்டுகள் பேச்சுவார்த்தைகளை இழுத்தடிக்கலாம் எனவும் தெரிவித்திருக்காரு. இந்த நேரத்தில் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கு முன் போரை முடிவுக்கு கொண்டு வர நாங்கள் உறுதியளிக்க முடியாது என்றும் அந்த அதிகாரி கூறியிருக்காரு. ஏன் அப்படின்னு சொன்னா, முதல் கட்டத்தின் போதும் இரண்டாம் கட்டம் பற்றி நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் என்று ஒரு கருத்து உள்ளது. இரண்டாவது கட்டமாக ஆண்கள் மற்றும் ஆண் சிப்பாய்கள் பிணை கைதிகளை விடுவிப்பதாகும். மேலும் இஸ்ரேலிய பேச்சுவார்த்தை குழு அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் திட்டத்தை ஏற்றுக்கொண்டதாகவும், ஹமாஸ் ஆம் என்று சொல்ல நாங்கள் எதிர்பார்க்கிறோம், அதற்காக காத்திருக்கிறோம் என்றும் அந்த அதிகாரி கூறியிருக்கிறார். இதனிடையே ஹமாசுடன் பேச்சுவார்த்தை மூலம் ஒரு உடன்பாட்டை எட்டவில்லை என்றால் IDF காசா பகுதியில் இப்போது போராடுவதை விட வேறு விதத்தில், ஆனால் இதைவிட தீவிரமான முறையில் தொடர்ந்து போராடும் என்றும் அவர் கூறியுள்ளார். அடுத்து 4 கவுதி ரேடார்கள், ஒரு ஆளில்லா மேற்பரப்பு கப்பல் மற்றும் ஒரு ட்ரோன் ஆகியவற்றை அழித்ததாக அமெரிக்க இராணுவம் தெரிவிக்கின்றது. கடந்த 24 மணி நேரத்தில் 4 செங்கடலில் கவுதிகளின் ரேடர்கள், ஒரு ஆளில்லா மேற்பரப்பு கப்பல் மற்றும் ஒரு ட்ரோன் ஆகியவற்றை அழித்துள்ளதாக அமெரிக்க ராணுவம் தெரிவிக்கின்றது. ஏமனின் கவுதிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கிற பகுதிகளில் ராடர்கள் மற்றும் ஆளில்லா மேற்பரப்பு கப்பல் அழிக்கப்பட்டதாக அமெரிக்க மத்திய கட்டளை ரிட்வீட் தெரிவித்திருக்கிறது. காசா போர் ஆரம்பத்தில் இருந்து ஏமன் கவுதிகளினால் செங்கடலில் இஸ்ரேல் மற்றும் அதன் கூட்டாளிகளுக்கு சொந்தமான கப்பல்கள் சிறைப்பிடிக்கப்படும், தாக்கி அழிக்கப்பட்டும் வருகின்றது. இதன்படி கவுதிகளுக்கும் அமெரிக்கா குட்டுப்படைகளுக்கும் இடையில் பரஸ்பரம் செங்கடல் பகுதியில பரஸ்பர மோதல் தொடர்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் இஸ்ரேலிய ராணுவம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, தெற்கு காசாவின் ரஃபா நகரின் 60% பகுதியை வந்து நாங்க எங்கட கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. தரைவழி தாக்குதல் வந்து தொடர்ந்து 40 நாட்களா வந்து நடைபெற்று வருது. அதுல ஒரு பகுதியாக தெற்கு காசாவில் உள்ள ரஃபா நகரின் சுமார் 60 முதல் 70% வரை இஸ்ரேலிய ராணுவம் தங்களோட கட்டுப்பாட்டை இறுக்கியுள்ளதாக கூறியிருக்குது. இது இப்போது சபூரா, பிரேசில், தால் அசுல்தான் மற்றும் பிலடெல்பி காரிடாரின் சுற்றுப்புறங்களில் செயல்பாட்டு கட்டுப்பாட்டை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லியும் ராணுவம் மேலும் தெரிவிச்சிருக்கு. இந்த போரின் ஒரு பகுதியாக 22 வீரர்களை இழந்ததாகவும் 300க்கும் அதிகமானோர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுது. அடுத்ததாக திங்கட்கிழமை இரவு ஜெருசலேமில் உள்ள பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் வீட்டிற்கு வெளியே நடத்தப்பட்ட வெகுஜன ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டவர்களில் குறைந்தது 8 பேரை இஸ்ரேலிய போலீசார் கைது செய்ததாக ஹாரெட்ஸ் செய்தித்தாள் தெரிவித்திருக்கிறது. புதிய தேர்தல்கள், காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் சிறைப்பிடிக்கப்பட்ட விடுதலை ஒப்பந்தம் ஆகியவற்றிற்கு அழைப்பு விடுத்து பல்லாயிரக்கணக்கானோர் நகரத்தில் குவிந்திருந்த அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்களின் போது 3 பேர் காயமடைந்தனர். இந்த எதிர்ப்புகள் இஸ்ரேல் அரசாங்க எதிர்ப்பு எதிர்ப்பாளர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட எதிர்ப்பு வாரத்தின் ஒரு பகுதியாகும். இது அடுத்த சில நாட்களில் ஒரு நாடு தழுவிய ஆர்ப்பாட்டங்களை காணும் என எதிர்பார்க்கப்படுகின்றதாகவும் கருத்துக்கள் வெளியாகின்றன. காசா மீதான போரை பிரதம மந்திரி கையாள்வது தொடர்பாக இஸ்ரேலின் போர் அமைச்சரவையில் இருந்து எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளான பென்னி கான்ஸ் மற்றும் காடி ஐசன்கோட் ஆகியோர் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து எதிர்ப்புகள் கிளம்பி வருவதால் நெதன்யாகு மீது அழுத்தம் அதிகரித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.